ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மயிலை ஸ்டைலில் வேறு லெவலில் சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாலாம் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு வாணல் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கிட்டேங்க. அதில் 25 கிராம் ஜிஆர்பி அசல் நெய், உதயகிருஷ்ணா அசல் நெய், ஜிஆர்பி அசல் நெய் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போட்டிருக்கேன் பட்டை, கிராம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா வெடித்து வர அளவுக்கு வதக்கிக்கிட்டாங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கிட்டாங்க. 4 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் நீங்களே பாருங்களேன், உங்களுக்கு தான் தெரியுமே. அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கிட்டாங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வதக்க வதக்க வதக்குன்னு வதக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னா, அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி அதில் போட்டுக்க போகிறாங்க. தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. ஃபுல்லாக நல்லா பொன்னிறமாக நல்லா ஒரு ஜாம் மாதிரி வர அளவுக்கு வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான மசாலாலாம் போட வேண்டியது தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டாங்க. ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டாங்க. நல்லா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்லா சூப்பராக ஒரு மிக்சடு ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. ஒரு வதக்கு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க கறியை போட்டுக்கிட்டாங்க. கறியை போட்டுட்டு அதையும் நல்லா வதக்குன்னு வதக்குன்னு வதக்கிட்டாங்க. ஃபுல்லாக வதக்க வேண்டியது தாங்க நமக்கு வேலையே. நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் புளிப்புக்காக ஒரு லெமன் புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். நல்லா ஒரு நார்மல் சைஸ் சின்ன லெமனாக ஒரு லெமன் ஒன்று புழிஞ்சு விட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டு ஒரு 1/4 கப்பு தயிர் ஊற்றிக்கிட்டேங்க. நல்லா தயிரையும் ஊற்றி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, பிரியாணி மசாலா, எல்லா மசாலையும் ரகசிய மசாலா ஒரு 4-5 போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. கலருக்காக கொஞ்சோண்டு கேசரி பவுடரும் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துக்கிட்டு ஒரு 4-5 பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டுன்னு பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிட்டோன்னா பார்த்துக்கோங்களேன். பெரட்டின பெரட்டில் கறியே தனித்தனியாக வந்துட்டுங்க. நீங்கள் வேறு சும்மா தாங்க சொல்கிறேன். நல்லா வதக்கிக்கிட்டாங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றிக்கணுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணுங்க. ஏற்கனவே நாங்கள் ஒரு யானத்தில் தண்ணியை கொதிக்க வச்சு அளந்து வச்சுக்கிட்டாங்க. அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி நல்லா உப்பு கொஞ்சோண்டு தூவி விட்டுக்கிட்டாங்க. தூவி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டாங்க. கொதிக்க விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து தேவையான அளவு களைஞ்சி வச்சுருக்க அரிசியை போட்டுக்கிட்டாங்க. நல்லா செட்டிநாடு ஸ்டைலில் செய்யலான்னு பார்த்தாங்க. நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் செஞ்சாலே டேஸ்ட்டாக தானேங்க இருக்குது. நல்லா களைஞ்சி வச்சுருக்க அரிசியை போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டிக்கிட்டாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கொதித்து வர அளவுக்கு நல்லா இது பண்ணிட்டாங்க. ஒரு யானத்தை ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா கொதித்து வந்துடுங்க. கொதித்து வந்ததுக்கப்புறம் பாருங்களேன், நீங்களே வெயிட் பண்ணி பாருங்கள், நீங்களே வேறு லெவலாக இருக்குங்க பிரியாணி பார்க்கவே. டேஸ்ட்டு நாக்கு ஊற ஆரம்பிச்சிட்டுங்க எனக்கு பார்க்கும்போதே. நீங்களே பாருங்களேன், நல்லா கொதித்து வந்து அரிசி பொன்னிறமாக நல்லா வெந்து வரணுங்க. நல்லா பொச பொசன்னு நல்லா இப்படி தலை தலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பிரியாணி தான் ரெடி ஆகிடுச்சு. அடிச்சு இனிமேல் நான் நாக் அவுட் பண்ண வேண்டியது தான், நவுத்த வேண்டியது தாங்க. இன்றைக்கி தான் ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் பிரியாணி தாங்க. நீங்களும் உங்களுக்கு பிரியாணி பிடிக்குன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள்.